சிக்கன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு நாம் இன்றைக்கி பார்க்கலாம். முந்திரி, தனியா, காஞ்ச மிளகாய், பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, தேங்காய், சோம்பு இது எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிடுங்க. எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ சோம்பு போட்டுருங்க. சோம்பு நல்லா பொரிஞ்சிடுச்சுங்க. இப்போ பட்டை கிராம்பு ஏலக்காவை போட்டுருங்க. வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுருங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி போட்டு நல்லா வதக்கிடுங்க. தக்காளி நல்லா வதங்கிடுச்சுங்க. ஒரு ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் போடுங்க. ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் எல்லாம் போட்டுட்டோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. பச்சை வாசனை போகட்டும், அது வரைக்கும் மிக்ஸ் பண்ணுங்கள். மல்லி இலை போட்டுருங்க. அரைச்ச மசாலாவை இப்போ இதில் சேர்த்துடலாம். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர்றது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. பச்சை வாசனை போகிறது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. தண்ணி சேர்க்காதீங்க. இப்போ சிக்கன் அதில் சேர்த்துடலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. ஃபிஃப்டீன் மினிட்ஸில் சிக்கன் வெந்துடுங்க. குழம்பும் ரெடி ஆயிரும். சாதத்துக்கு, இட்லிக்கு, தோசைக்கெல்லாம் அவ்வளோ அருமையாக இருக்குங்க. அரைச்ச விழுதோட தண்ணியை இதில் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிடுங்க. ஒரு த்ரீ மினிட்ஸ் கொதித்ததும் ஆஃப் பண்ணிடுங்க. குழம்பு ரெடிங்க. சிக்கன் குழம்பை இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.